அண்ணா, நம்ம எந்த இடத்துல இருக்குன்னு தெரியுமா?
பள்ளப்பட்டி.
பள்ளப்பட்டி ஏரி.
ஏரி.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
வாக்கிங்.
வாக்கிங் ஒரு ரவுண்டு. எப்படியா அந்த இடத்தெல்லாம் அப்படியே பார்த்துக்கலாம் வாங்க.
வாங்க.
இந்த இடம் இவ்வளோ டெவலப் பண்ணிட்டாங்க. அருமை தலைவா. இதெல்லாம் ரெடி பண்ணி எத்தனை மாதம்னா இருக்கும்?
இருக்கும் ஒரு ஆயிடுச்சு, 6 மாதத்துக்கு மேலே. அதுவும் ஒரு வருஷமே இருக்கும்.
6 மாதமா?
ஒரு வருஷமே இருக்கும்.
இதை ஓப்பன் பண்ணி எத்தனை மாதம் இருக்கும்?
அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஓ,
ஒரு வருஷம் ஆகுது.
என்ன நல்லா பராமரித்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல.
ஏதாவது இது இந்த இது இருக்காங்க.
அங்கங்கே டென்ட் போட்டு வச்சுருக்குறாங்க. என்ன கொஞ்சம் பராமரிப்பெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணால் கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்தா நல்லாயிருக்கும். என்ன
இல்லை பண்ணுறாங்க, ஒன்று ரெண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணுறாங்க.
இப்போலாம் எதுவும் பண்ணுறதில்ல சமீபமாக. இந்த இதெல்லாம் மாறிடுச்சு.
ஆனால் காலையிலனா இங்கே ஆமாம், காலையில் வாக்கிங், ஈவினிங் வாக்கிங் வர்றதுக்கு நல்ல இடம்.
அருமையாக இருக்கும். இல்லை ஈவினிங்க்கு இன்னும் சூப்பராக இருக்குது.
ஓ, மொத்தம் இது டோட்டல் எத்தனை கிலோமீட்டர் வருதுண்ணா?
கண்டிப்பாக.
ஏன்னா இதெல்லாம் டோட்டல் எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஒரு 1,600 1,700 வரும். 2 கிலோமீட்டர் போடுறாங்க. 1,700 தான் வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
இப்போ ஒரு ரவுண்டு வந்து 1.75 கிலோமீட்ரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் டெய்லி எத்தனை கிலோமீட்டர் அடிப்பீங்க?
5 கிலோமீட்டர் கணக்கில் 5 ரவுண்டுன்னு பார்த்துக்கோ.
வாவ், 5 ரவுண்டா நீங்கள் பார்த்து.
7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் கூட போயிடும்.
ஓ,
அது முன்ன நடந்தல்ல,
நீங்கள் தனியாக தான் வரீங்களாண்ணா? இல்லை இல்லை, நான் தனியாக தான் வரீங்களா? இல்லை
அதெல்லாம் நான் சொல்லலாமா?
சொல்லு. இல்லை நான் தனியாக வரீங்களா இல்லை குடும்பத்தோட வர? நான் அப்படி கேட்டேன்.
இல்லை நான் தனியாக தான் வரேன், மற்றவங்களாம் குடும்பத்தோடு வராங்க.
ஓ ஓ, உங்கள் ஒரு வீடு இங்கே இருக்கானா? ஏழா? ஆ, இங்கே. சரி சரி. அண்ணன் ரகசியம் சொல்ல மாட்டேங்கிறாப்புல. சரி சரி. என்ன இந்த இதெல்லாம் கொஞ்சம் சரி, இது இருந்தாலும் கொஞ்சம் என்ன சுத்தம் பண்ணிட்டா நல்லா நீட்டாக இருக்கும்.
அவங்க தண்ணி சுத்தம் பண்ணாலுமே இப்போ மழை பெஞ்சதுனால இதெல்லாம் பாரு இதாகிடுச்சு.
ஆனால் மழை பெஞ்சனால தான் மண் பாருங்க, மண் ரொம்ப அப்பா
ஆ தண்ணியோடு இருக்குது இந்த இடமா.
இதான்.
என்னங்க நாய் தொல்லை தான் அதிகமாக இருக்குண்ணா.
ஆ இருக்கும். இப்போ என்னன்னு கேட்டியா, இந்த வேலி இருக்குல்ல, இதெல்லாம் முன்னெல்லாம் தூக்கிட்டு உள்ளார வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
இப்போ வந்து கவர்மெண்ட் அந்த பிரச்சனை ஆனதுலேருந்து கம்ப்ளீட்டாக வேலி போட்டு எல்லா பக்கமும் லாக் பண்ணிட்டாங்க.
ம் என்னதான்.
அதனால் வந்து அந்த இந்த ராவடி பண்ணுற யாரும் வரதில்லை.
ஓ,
சூப்பராக இருக்கும்.
அண்ணா சிட்டிக்குள்ள நடுவில் இவ்வளோ பெரிய இடம் ஏன்னா செம்ம தான்.
1 லட்சத்தி சில்லாயிரம் இது இருக்குது.
எதுண்ணா?
அது போர்டு பார்க்கலாம், சும்மா ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தது.
ஓ,
அருமையாக இருந்தது.
அண்ணா, இது எத்தனை ஏக்கருங்க? அருமையான இடம்
அங்கங்கே இப்போ கேமரா வச்சுட்டாங்க.
சுற்றியுமா?
எல்லா இடத்துலையும் கேமரா பக்காவாக வச்சுட்டாங்க.
அந்த என்ன போர்டு அது?
இதா அதான் அந்த செடி நடுறது.
ம் அண்ணே நம்ம ஆமாண்ணே, நம்ம கிரீன் கிராஸ் சார்பா இங்கே கூட நம்ம மரம் நடலாமா?
வீட்டில் வந்து கூட இங்கே நட்டுக்கலாம், தாராளமாக நல்லா இருந்தோம்.
Okay okay.
இடம் பாருங்க, ஃப்ரீயாக தான் இருக்குது, கேட்டுட்டு நட்டுக்கலாம்.
டாய்லெட் வசதியெலாம் இருக்கேண்ணா?
ஆ இருக்குது,
கழிவறையெல்லாம் நல்லா பரவாயில்லாம், நல்லா ஹைஜீனிக்காக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் ஓப்பன் ஆகலை.
ஓ, ஒரு வருஷம் ஆகின்னு ஓப்பன் ஆகலையா?
ஆஹா, ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்ன நடைமுறைக்கு வரல.
ஓ, சின்ன குழந்தையோட வந்தால் குடும்பத்தோட ஜாலியாக இருக்கும். ஆ
நல்லா என்ஜாயாக இருக்கும். அங்கே பாரு, முன்னாடி அந்த வெள்ளை ரோத்தெல்லாம் வச்சுருக்காங்க.
ம்
ஆனால் உனக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். சண்டே வந்தீங்கன்னா இன்னும் கூட்டம் அதிகம்.
ஓ,
சண்டே ஈவினிங்னா நல்ல கூட்டம்.
அதான். இது எங்கே அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க எத்தனை கிலோமீட்டருன்ட்டு?
வாங்க, அங்கே போர்டு இருக்குது பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, பள்ளப்பட்டி பேக் சைடு.
இது எந்த ஏரியா வருதுண்ணா? இது பள்ளப்பட்டி பேக் சைடா? பள்ளப்பட்டி ஏரியில் பரவச உலா.
இங்கே வந்து இதுதான் சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்கேண்ணா
ஆமாம் ஆமாம், நீ சொன்ன மாதிரி கிரவுண்டாக இருந்ததுன்னா இன்னும் அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
லைட்டிங் இருக்குது, எல்லாமே இருக்குது.
தான் இளைப்பாற முடியாது என தெரிந்தும் நிழலுக்காக மரம் வைப்பவனே வாழ்வை உறந்தவன். நான் நம்மளை தான் சொல்கிறாங்க.
ஆடு மாடு இந்த இதில் பக்கத்தில் என்னன்னா இதெல்லாம் இந்த பகுதியாக போனால்
ம் எதுவும் பள்ளப்பட்டி தான் பேக் சைடு.
இது வந்து அந்த நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு. ஆ ம்
கிடையாது, நியூரோ ஃபவுண்டேஷன் முன்னாடி
நியூரோ ஃபவுண்டேஷன் எதிர்ப்பால.
3 ரோடு.
ஓ, சொன்ன மாதிரி இன்றைக்கே இப்போ இப்பயே ஓரளவு கூட்டம் இருக்கு.
இல்லை, இது கூட்டம் வந்து 1% தான்.
ஓ,
என்ன நான் 8 மணிக்கெல்லாம் வருவேன். அமைதியாக இருக்கும்.
தண்ணி என்ன கருப்பாக இருக்குமா இல்லை இப்போ இருட்டில் பார்க்காம அப்படி தெரியுதா?
இல்லை நைட்டில் பார்த்தா நல்ல தண்ணி மாதிரி தெரியும், பகலில் பார்த்தா தான் அதனுடைய இது.
ஓ,
இது மழை
இதுக்கு தண்ணி எல்லாம் எங்கேருந்து கிடைக்குது இதுக்கு?
ஆல்ரெடி அங்கே ஏற்காடு அந்த இது இது வரைக்கும் இல்லை, ரோடு அந்தானே இருக்குது.
ஆமாண்ணா. ம்
ரோடை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ம்
மீதி ஃபுல் பண்ணுறது அப்படியே ஃபுல்லாகிட்டே இருக்கு. என்ன இது மண்ணு தூர் வாங்கி ஏறி எடுக்கணும் பெருசாக, அதை எடுக்காமல் இருக்காங்க.
ஓ, எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் பரவாயில்ல தான் இது.
இல்லை இடம் நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்குன்னா இங்கே அப்படியே மெதுவாக நடந்து ஜாலியாக போகலாம்.
ம் ஜாலியாக.
அட்டகாசமாக இருக்குது.
ம் அண்ணன் ஜாலி.
அதில் எது ரெக்கார்ட் ஆகுதுல ஒரு உண்மையை சொல்லிடுறேன்,
ஆமாம், ஓகே,
அதை மட்டும் கட் பண்ணி வேணாமா?
வேண்டாம் வேண்டாம்,
சரி.
பசுமையாக தானே இருக்குது. ம்
அருமையாக இருக்கும்.
Greentickk நம்ம சேனல் பற்றி கேட்டிங்கல்ல, அதை விளக்கம் என்ன தெரியுமா?
தெரியாதுங்க.
பசுமை சரியானது.
டிக்கு
ஆமாம், டிக்கு பசுமை சரியானது, அதோட விளக்கம் அதுதான். பள்ளப்பட்டி ஏரியில் இளைஞர்கள் இருவர் வீர நடையா? இல்லை
பரவாயில்ல.
இல்லை, நான் பள்ளப்பட்டி ஏரியில் இளைஞர்கள் இருவர் இன்ப சுற்றுலாவா? இல்லை, ஆ
இன்ப சுற்றுலான்னு வச்சுக்கலாம். வீர நடைன்னு போகிறது நம்ம இராணுவத்திலே
சரி, என்னன்னு சொல்லலாம். இன்ப, ஓ நடைப்பயிற்சியா?
நடைப்பயிற்சின்னு போகிற. ஆ
சரி, இன்ப நடைப்பயிற்சி. பள்ளப்பட்டி ஏரியில் இரு இளைஞர்கள், குறிப்பாக கவனிங்க, இளைஞர்கள் இளைஞர்கள்.
என்ன காட்டுறேன், இதை காட்டுங்க,
இதனால வீடு நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கு.
அந்த வீட்டை காட்டுங்க, நல்லா இருக்கு.
அப்படி நல்லா இருக்கு.
அந்த அக்கா பயந்துட்டாங்க.
பூந்தேரில் கலந்து பொன் வந்து எழுந்து சங்கீதம் படிச்சதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன.
இது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 1.75 கிலோமீட்டர் மேலே வரும்ண்ணா.
இல்லை வரும்.
வரும் வரும். 1.5 கிலோமீட்டர் மேலே கண்டிப்பாக வரும்.
அவங்க போட்டுக்கிறது வந்து 2 கிலோமீட்டருக்கு பக்கமாக போட்டிருக்காங்க.
ஆஹா, அவ்வளோ தெரியல. நான் 1.75 கிலோமீட்டர் கண்டிப்பாக வரும்.
என்னுடைய ஸ்டெப்பு வச்சு நான் பார்க்கும்போது 1 700 800 வருது.
1 700 800 வரும் வரும் நண்பர்களே.
ஆமாம், 1 700 கன்ஃபார்மாக வருது.
Greentickk இதுதானே எங்கள் சிம்பிள். Greentickk simple இதுதான். Greentickk. ஒரு ரவுண்டு எத்தனை நிமிஷம் ஆகுதுண்ணா?
எனக்கு வந்து 14 14.
16ஆ? 14. ஒரு நாளைக்கு எத்தனை ரவுண்டு அடிக்கிறீங்க?
நான் வந்து வாக்கிங் வந்து வாக்கிங் தான் 4.
வாக்கிங் நான் சொல்கிறேன். இல்லை, நான் வாக்கிங் சொல்கிறேன். ஆ ம்
கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருந்தால் 5.
5. ஓ, சந்தோஷமாக இதுக்கு அதுக்கு தனியாக கணக்கு இருக்கா?
இல்லை கொஞ்சம் ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா 5.
அந்த ஃபுட்டு எடுக்க காரணம் என்ன?
அது ஒரு சந்தோஷம்தான்.
இல்லை, அந்த சந்தோஷத்துக்கு காரணம்
காரணம்
நீங்கள் எப்படி எதனால சந்தோஷம் அடைகிறீங்க?
எனக்கு வந்து நல்ல கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது.
புரியல, சொல்லுங்க.
எனக்கு கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை.
ம் ம் ம்
சாப்பிட்றதுல ரொம்ப ஆசைப்படுவேன். சாப்பிட்டா 5 ரவுண்டு, கம்மியாக சாப்பிட்டா 4 ரவுண்டு.
ஆ, இதை நாங்கள் நம்பணும். ஆ சரி,
நம்பி தான் ஆகணும் பெரியவங்க.
நம்பி தான் ஆகணும். பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கணும்ல.
அப்போதான் சாப்பாடுன்னாங்க.
அப்போ தான் சோறு முக்கிய அமைச்சரே. என்ன கொஞ்சம் நாய்க்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா
இல்லை எனக்கு பழக்கமாயிருச்சு.
உனக்கு சவகாசம் இல்லாத நட்பே இல்லையே.
ஒரு வீடு.
இங்கே ஒரு வீடா? பரவாயில்லண்ணா. இதெல்லாம் இவங்களாம் முன்னிருந்து இருப்பாங்களாண்ணா குடி?
ஆமாம். சார்
வீட்டு வீடும் எடுத்து பண்ணும்போது எப்படி பண்ண முடியும்?
நண்பர்களே, வீடியோ கொஞ்சம் ஷேக் இருக்கும். ஏன்னா நான் மொபைல் எடுத்துகிட்டு இருக்கேன் நடந்துக்கிட்டு, அதனால் கொஞ்சம் ஷேக் இருக்கும், கொஞ்சம் அனுசரிச்சிங்க.
இல்லையா?
இந்த மாதிரி மொத்தம் எத்தனை குடில் போட்டிருக்காங்கண்ணா? எங்கே இது கிலோமீட்டர் எங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க?
வாங்க காட்டுறேன். அந்த போர்டு காட்டாம விட்டுட்டோம்.
ம்.
எங்கே போர்டு இருக்கு பாருங்க.
இங்கே தண்ணி டப்பா தண்ணி நிறச்சி
ம்.
மேலே ஓட்டை போட்டு இப்போ அதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
எதுக்கு?
இல்லை, நான் அந்த மாதிரி லைட் இருக்குல்ல, தண்ணி டப்பாவில் ஓட்டை போட்டு மேலே சுற்றி ஓட்டை போட்டு அது தூக்கி பிடிச்சி சுற்றணுமா, அவங்க தண்ணியை க்ரஷ் பண்ணுவாங்க.
ஆமாம். ஆ பண்ணா ஆ
அப்போ என்ன சுற்றி வருமா, அது வீடியோ எடுத்து இப்போ அதான் ட்ரெண்டிங்கு.
ஆமாம்.
மாலையில் மரணம் என்று தெரிந்தும் காலையில் கண்ணீர் வெடிப்பதிலேயே மலர்கள். அடாடா, கவிதை நானே.
அம்மா என்னாச்சு, முடிஞ்சதா இல்லையா?
நண்பனுக்கு ஃபோன் வந்துருச்சு.
மணி 7:30 ஆச்சுன்னு தெரியல அம்மாட்ட. இதுக்கு ஓமலூர் போகணுன்னு சொல்லிட்டு.
அப்பா பிள்ளையாரப்பா காப்பாத்துப்பா, காப்பாற்று காப்பாற்று காப்பாற்று. அங்கங்கே டாய்லெட் வசதி பண்ணியிருக்காங்க, ஆனால் இன்னும் பயன்பாட்டுக்கு வரவில்லை. அருமையான புல்தரண்ணா. ஏன்னா இங்கே வந்து இலைப்பாரி பழக்கம் இருக்கா?
நீங்கள் வரவுன்னா இங்கே நான் நிற்கிறேன், இல்லைன்னா நிற்கவே மாட்டேன்.
வா, நல்லா.
க்ரீன் டெக்குக்காக.
ஆமாம், க்ரீன் டீக்குக்காக. நம்ம இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
அதுக்காக தான் நிற்கிறோம். கண்டிப்பாக பண்ணிட்டேங்க.
ஆமாம், பண்ணுங்க.
பண்ணாதவங்க பண்ணுங்க.
ம்.
லஞ்சம்.
தாத்தா வராரு,
இந்தியன் தாத்தா.
இந்தியன் தாத்தா.
நீங்கள் அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு இருக்கும்.
அந்தாண்ட
அந்த பக்கம் போங்க, புல்லில் நடக்காதீங்க.
இயற்கை பாதுகாக்கிறதுல அளவுக்கு உங்களுக்கும் நல்லா ரசனை இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பள்ளப்பட்டி ஏரியோடைய மொத்த சுற்றளவு
நீங்கள் வந்து பாருங்கள், போர்டு இருக்கும்.
இதெல்லாம் லைட்டிங்காக தான் இருக்குது. பகலம் நல்லா கிடைக்கும்.
கொஞ்சம் உள்ளார போய் பாருங்கள். ஒன்றும் உங்களுக்காக பரவாயில்ல, போங்க.
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க புல்லு இல்லை.
ஒரு நாள் தானே நடக்க போகிறீங்க.
ஏ பகலம் தான் கொஞ்சம் தெளிவாக தெரியும்ண்ணா.
என்ன கிளாரிட்டியாக அந்த போர்டு கூட பார்த்துக்கலாம், இன்னொன்று இருக்கு.
அப்படியா? ஓ, இதுதான் பள்ளப்பட்டி ஏரியுடைய டயக்ராம்.
மலையோரம் மயிலே. 1000 இருந்தாலும்ண்ணா ஓ, இதில் வந்து தண்ணி நிறைஞ்சு வந்தால் எடுத்து விடுவாங்கண்ணா.
அந்த பக்கம் போயிடும்.
ஓ, இங்கே நல்லா குப்பையாக இருக்குது.
ஆமாம், இப்போ இன்னும் வந்து தூர் வாரணும்.
நண்பர்களே கவனிங்க, தயவுசெய்து பிளாஸ்டிக்கை தவிருங்க. பாருங்க, கண்ணிலே பார்க்க முடியல, நல்லா பிளாஸ்டிக்கு.
நான் அவன்கிட்ட கொடுக்கவே இல்லையா, கொண்டு போய் அவன் ஆஃபீஸில் வச்சுட்டு வந்துட்டான். நான் என் பர்த்டேக்கு இந்த டைம் பர்த்டேக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுக்கவே இல்லை. அப்புறம் அவனும் அதே மாதிரி நான் ட்ரெஸ் எடுப்பான், சாரி எடுப்பான். எடுத்து நானாவது அவன் ஆஃபீஸில் கொண்டு போய் வைப்பேன். இவன் வந்து போய் இவன் ஆஃபீஸ்ல வச்சு அவன் லாக்கர்லேயே போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க.
பசுமை,
அவர் நம்ம நண்பர் தான், அந்த அசோகர் பசங்க.
அசோகர் பசுமை.
கணேசன் பேர்.
ம் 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 வாழ்த்துக்கள் தோழரே.
என் ஆஃபீஸில் ஒரு மாதம்
அசோகர் பசுமை இல்ல மரம் வளர்ப்பா, அவங்க நட்டு அவங்க தான் வளர்த்துனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அசோகருக்கு எங்கேயும் சிலை இல்லை, அவர் தான் சிலை வச்சிருக்கிறாரு, மன்னர் அசோகர்.
ஓஹோ அண்ணே, நம்ம ராஜராஜ சோழன், நம்ம தமிழ் முப்பாட்டனுங்கெல்லாம் அவங்க பண்ணாததான்.
ம் ம். வேறு இதெல்லாம் அவர் வச்சது தான் அந்த செடி எல்லாமே.
எவிடுங்க நம்ம
நான் அடுத்த தடவை அந்த ஏரியாவில் வச்சிருவோம்.
டீச்சரை விடுங்க. டிக், ஆமாம், Greentickk. பசுமை சரியானது, பசுமை மட்டும்தான் சரியானது நண்பர்களே. பசுமை சரியானது, Greentickk. அது இப்படி சொல்லலாம், இப்படி வரீங்களா, இப்படி ஸ்மைல் பண்ண மாதிரி வைங்க, அது அப்படி தான் வரும். பசுமை சரியானது, அதுதான் அடையாளம், Greentickk. Wow, இதென்னது நண்பர்களே, உங்களெல்லாம் வரவேற்கும் கூடாரம் மாதிரி எப்படி அழகாக பாருங்க, பழுங்கி கல் மாதிரி இருக்குது. சே அண்ணா, இதுக்குள்ளே நீங்கள் பூந்து வரும்போது எப்படி மாதிரி தெரியுது? ஷாஜகானே உள்ளே பூந்து வந்த மாதிரி தெரியுது.
மும்தாஜ் குளாரியா
மும்தாஜ் இங்கே தான். ஏன்னா
பராமரிப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா அருமையாக இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சாங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த புதரெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் புதராக இருக்குது கொஞ்சம். ஏன்னா இங்கே எல்லா இல்லைண்ணா, இங்கே என்னன்னா இங்கே எல்லா தரப்பட்ட மக்கள் வராங்களா, அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் யோசிக்கணுமா இருக்குது இல்லை?
அதெல்லாம் இப்போ தான் வந்தது. நிறையா கர்ப்பிணி பெண்கள் வராங்க.
நண்பர்களே கவனம் கொள்ளவும். ஆனால் சொன்ன மாதிரி தண்ணியாக இருந்தால் இப்போ பகலாக இருந்தால் நல்லா வெள்ளை வெளியேன்னு தெரியும்.
அருமையாக இருக்கும்.
இப்போ கொஞ்சம் கருப்பாக தெரியுதுல்ல,
சரியா போயிடும்.
கருப்பாக மட்டும் தான் தெரியுது.
எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்காங்க வராங்கன்னா பரவாயில்ல.
ம். இவங்க ரெகுலராக வந்துருக்காங்க.
ஓ நண்பர்கள். தம்பி என்ன உட்காந்துட்டு ஊஞ்சலாடுறான். ஹாய் குழந்தைங்க. நண்பர்கள் கவனமாக படிக்கிறாங்க, பெருமையாக இருக்குப்பா. உங்களை பார்க்க மிக்க பெருமையாக இருக்குது. பிள்ளைங்க எங்கேருந்தா படிக்கிற பிள்ளைங்க படிச்சுக்குவாங்கண்ணா இல்லை? ஏன்னா நீங்கள் உங்கள் படிப்பெல்லாம் எப்படின்னா, ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு தானே.
இப்போ என்னால் பேசுறதுக்கு வழி இல்லைங்க.
சரிங்க.
சார் எடுத்துட்டாரு.
ம் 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 எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
Greentickk வாங்க போகலாம்.
இது பாருங்க, இது ஒரு தடுப்பணை மாதிரி ஏரிக்கு தடுப்பு.
இன்னும் டூர் வராமல் இருக்கிறாங்க.
அதான் தூர் வராமல் இருக்காங்க. அப்படியே பாருங்க, ஆகாய தாமரை,
அருகில் வந்ததே.
ஆகாய தாமரை அருகில் வந்ததே. அண்ணே நம்ம அடுத்த வாரம் என்ன பண்ணுறோம்? அடுத்த ஒரு விளாக் போடுறோம். எங்கே எக்கால் போடலாமாண்ணே?
எஸ்ஆர் குருவம்பட்டி ரோடு.
ஆ, குரும்பட்டி ரோடு. வர வாரம் ஞாயிற்றுக்கிழமை போடலாமா?
கண்டிப்பா.
ஆ, வர வாரம் நண்பர்களே, வர வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருவம்பட்டிக்கு ஒரு விளாகு.
நீங்கள் அப்படியே அந்த போர்டு போனீங்கன்னா பாருங்க, அதான் இங்கேயே இருக்கு பாருங்க, நல்லா கிளியராக தெரியும்.
இதான் என்ட்ரன்ஸு. ஆ, இங்கே எடுத்துடலாம். சேலம் கார்பரேஷன். தமிழ் தமிழ் எங்கே? தமிழே காணோம். இதுதான் என்னுடைய டயக்ராம்.
பாருங்க, கீழே போட்டிருக்காங்க பாரு.
Salem corporation Pallapatti lake guide map area வந்து 11 லட்சத்தி நான் இல்லைண்ணே, 100 1000 10,000, ஆமாம் ஆமாம், 1,14,858.80 ஸ்கொயர் எம் பெரிமீட்டரில் வந்து 1900 மீட்டர் போட்டிருக்காங்க.
11 லட்சத்தி 11 லட்சத்தி 40 இல்லை, 1,14,854 58 14,858 ஸ்கொயர்.
இங்கே வந்து லெஜெண்டுன்னு சொல்லிட்டு entrance, main gate with security cabin, toilet, kids play area, mountain, filtration sump, CCTV motor room, water inlet, water outlet, toilet, yoga, maintenance room, toilet.
Not school scale பரவாயில்ல. இதுதான் நம்ம பள்ளப்பட்டி ஏரியோடைய டயக்ராம். இதெல்லாம் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது, பரவாயில்ல. நாமளும் வந்து ஒரு ரவுண்டில் வந்து ஏரி பள்ளப்பட்டி ஏரி சுற்றி காட்டி விட்டோம்.
குட்டிங்க விளையாடுற ஏரியாலாம் போய் காட்டிட்டு
ஓ, கிட்ஸ் ஏரியா இதெல்லாம் வந்து குழந்தைகள் விளையாடும் தோட்டம் இருக்கு. இல்லைண்ணே, இது பகல் வந்து ஒரு நாள் நல்லா தெளிவாக எடுத்து போடலானே. ஓகேண்ணே, ஓகே. இது என்னென்ன போர்டு மேலே?
அது அங்கே வந்து மாநகராட்சி திருப்பூர்.
மாநகராட்சி திருக்குறளா?
ஆமாம்.
இது இன்னொரு முறை பகலை வந்து தான் எடுத்து தெளிவாக போடணும். ஓகேண்ணே. நாம் இப்போ நுழைவு வாயிலை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். என்ன கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் எல்லாம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நான் தான் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளே சேலத்தில் பிறந்ததுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும்ல. சேலத்தில்
ம், சேலம்னாவே ஏற்காடு.
ஏற்காடு
ஏம்மா அம்மா என்னாச்சு? ஆ போகலாமா?
இன்னும் வேலை என்ன நடந்துட்டு போல் இருக்கு. ஏன்னா
அவங்க எப்படி?
நம்ம நண்பருக்கு ஃபோன் வந்துச்சு, அதில் அவர் ஆர்வமாக இருக்கிறாரு.
இல்லை, நாம் இப்பயே கிளம்பிக்கலாம். புளியம்பட்டி
அங்கே இருக்க போர்டு வந்து திருவள்ளுவருடைய பொன்மொழிகள்லாம் இருக்குது.
இல்லை, அவங்க செட் ஆயிடுச்சு.
அது இப்போ கொஞ்சம் லைட்டிங் இருக்கிற கம்மியாக இருக்கனால எனக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண முடியல.
கொஞ்சம் முன்னாடி போகணுன்னு.
நான் இன்னொரு நாள் கொஞ்சம் பகலில் வந்து தெளிவாக எடுத்து போடுறேன்.
இதை எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம அப்படியே போகலாம் நேராக.
இதுதான் பள்ளப்பட்டி ஏரியின் நுழைவு வாயில்.
இப்போ இங்கே புளியம்பட்டியில் வந்துட்டேன் நான்.
இப்போ நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். கொஞ்சம் என்ட்ரன்ஸில் லைட் போட்டால் நல்லாயிருக்கு. ஏன்னா
லைட்டு இருந்தது.
இல்லை, வண்டியிலே போட்டு வச்சோம்னா நாளைக்கு வந்தா.
கிளம்பிட்டா
சரிண்ணே,
வந்து வேகமாக நடக்கிற மாதிரி.
வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம மீண்டும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் சொல்லிடலாம். ஓகே, பாய்ண்ணா.